ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம ஈவினிங் டு நைட் பார்க்க போகிறோம். ஃபுல் டே வீடியோன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து காலையிலேருந்து வந்து பயங்கரமான ஒரு ஒர்க்கில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து சின்ன சின்ன கிளிப்பு தான் சேர்த்துருப்பேன், என்னன்றதை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அந்த ஒர்க்கு. நம்ம வீட்டில் என்னாச்சுன்னா மோட்டார் வந்து தண்ணி ஸ்பீடாக வரல, அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துருச்சு. ரொம்ப ஸ்லோவாக ஏறிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பிளம்பர் கூப்பிட்டு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருந்தோம். 2 நாளாக வந்து இந்த பிரச்சனையிலேயே ஓடிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். ஆனால் வந்து ஃபுல்லாக அன்னைக்கு பூரா வந்து வேலை வாங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன ப்ராப்ளம் தான், ஒன்று கை வச்சா அடுத்து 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 வேலைன்ற மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. ப்ராப்ளம் என்னமோ சின்ன ப்ராப்ளம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நம்ம அந்த மோட்டார்லாம் எடுத்து ரெடி பண்ண பண்ண வந்து ரொம்ப நாள் அப்படியே உள்ளவே இருக்கிறதுனால ஒவ்வொன்றா வந்து கொஞ்சம் டேமேஜ் அந்த மாதிரிலாம் ஆயிருந்தது. அது எல்லாமே வந்து மாற்றி ரெடி பண்ணுறதுக்கு அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு நாள் இழுத்துருச்சு. அந்த மாதிரி வந்து செம்ம ஒர்க்கு இன்னைக்கு. அவங்களுக்கும் நிறைய வேலையாயிருச்சு. ஆனால் வந்து இவர் செம்மையா, நான் எப்பயுமே வந்து இவர் வச்சு தான் பிளம்பிங் ஒர்க் எல்லாமே பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து கூப்பிட்டதும் வந்து செம்மையா ரெடி பண்ணி கொடுத்தாரு. அன்னைக்கு பூரா வேலையை தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சு டேங்க்கு க்ளீன் பண்ணியும், சரி அதையும் பண்ணிருங்க அப்படின்னோம். அதுக்கப்புறம் வந்து அதையும் நமக்கு சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. எந்த ஒர்க்காக இருந்தாலுமே வந்து ரொம்ப கேர் எடுத்து பண்ணுவாங்க. அதாலேயே வந்து இவங்களை கூப்பிடுவோம் நம்ம. டேங்க்கெல்லாம் சூப்பராக சுத்தமாயிருச்சு. இந்த மோட்டார் ப்ராப்ளம் இன்னும் 4 வருஷம் வராதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து சின்ன சின்ன அந்த பொருள்லாம் எல்லாமே வந்து மாத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எது வீக்காக இருக்குதோ, ரொம்ப டேமேஜ் இல்லைனாலும் கொஞ்சம் வீக்காக இருந்தாலுமே வந்து மாத்திட்டு, ஏன்னா வந்து ரொம்ப அடியில நம்ம அதை விடணும் மோட்டார் வந்து. அதால நம்ம சரி சரி பண்ணிட்டு எல்லாம் வந்து ஃபுல் சர்வீஸ்ன்னு வச்சுக்கங்களேன். அந்த மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லாம போவோன்றதுனால சூப்பரா செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் தீர்ந்துச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் வந்து வெயில் டைம்ன்றதுனால தண்ணி ஸ்லோவா இருக்குதோ அப்படின்ற மாதிரி நினைச்சோம். கடைசியில பார்த்தா வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு போல இருக்குது. சரி நமக்கு தெரியாது இல்ல, அதாலதான் வந்து அவங்கள கூப்பிட்டு நம்ம பார்க்கலான்றதுனால பண்ணோம். அதுக்கேற்ற மாதிரி எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. இப்ப வந்து சரியாயிருச்சு.
மசாலாலாம் எல்லாம் வந்து காலி ஆயிடுச்சு. மெயினாக வந்து லவங்கப்பூ காலி. என்னடா இருக்குதா இல்லையா தெரியல.
பூ எங்கே காணாமல் போயிடுச்சு? இதானா எல்லாம் கலந்து. ம் ம் அதில் இல்லை, இதில் இருக்குதா பார்க்கலாம். இல்லை, இது வத்தல் தான். இல்லை, இது வேற எங்கேயும்.
Hi friends, evening to night vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
Hi friends,
ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் biryani
vegetable rice, அதுக்கப்புறமா வந்து பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சூப் ஒன்று செய்ய போகிறோம்.
அதான் பண்ண போகிறோம். வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் வந்து முடவாட்டுக்கால் சூப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெஜிடபிள் ரைஸுக்கு ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், மாமல்லபுரம் போயிட்டு வந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து
ஏதோ அங்கே அதில் போயிட்டு வந்து ஏதோ ஒன்று ஓட்டிகிட்டு இருந்தேன் ஒரு 4 நாளுக்கு.
இனிமே நம்ம வீடியோ வந்து கண்டினியூ ஆகும், ரெகுலர் பேட்டர்னில் வந்து கண்டினியூ ஆகும். எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு ட்ரிப்பு போகிற வரைக்கும் இதே பேட்டர்ன் கண்டினியூ ஆகும். பாருங்க,
ஸ்பைசஸ் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டாச்சு. சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்ம வெயில்,
மகாபலிபுரம் ஆசை ஆசையாக போனோம், ஆனால் சரியான வெயில். ஒரே நாள் ஸ்டே பண்ணதுக்கே வந்து பசங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நைட்டே கிளம்பலாமா, போதுமா, நம்ம போய் சேர்ந்துடலாம்.
போதும் போதும் ஆயிடுச்சு
ஈவினிங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. சுத்தின வரையும் போதும், வீட்டுக்கு போயிடலாமா வீட்டுக்கு போயிடலாமா. நாங்கள் டே காசு கொடுத்ததுக்காவது ஒரு நாள் தங்கிட்டு போகலாம்டா அப்படின்னு. மறுநாள் காலையில் 10 மணிக்கெல்லாம் வெக்கேட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலெல்லாம் அங்கே இருக்க முடியாதுன்ட்டு கிளம்பியாச்சு. அப்படியே வர வழியில் சூப்பராக பசங்களுக்கு ரொம்ப நாள் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு இருந்தாங்க. அதையும் வந்து குரொக்கடைல் பார்க் பார்த்துட்டு வந்தோம். அதுவும் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. எங்களை பொறுத்த வரையும் ட்ரிப்புன்றதை விட அந்த டூரிஸ்ட்டு ஸ்பாட் விட, பிளேஸ் விட வெளியே அந்த ட்ராவல் டைம், அந்த டைம் எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பிளேஸ். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஜூஸுன்னா, டீன்னா, ஸ்நாக்ஸுன்னா எங்கெல்லாம் ஏதாவது பார்க்குறோமோ சரி நிறுத்து, வாங்கு, சாப்பிடு,
ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எங்கெங்கெல்லாம் அதை பார்க்குறோமோ அங்கேயே நிறுத்தி அதை சாப்பிட்டு அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதுதான்.
செம்ம அட்டகாசம் பண்ணுவாங்க பசங்க. அந்த டிராவல் டைம் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சது உண்மையாவே எங்களுக்கு.
அதே மாதிரி போகிற ரூட் வந்து வேறு ரூட்டில் போனோம், ரிட்டன் வந்து வேறு ரூட்டில் வந்தோம்.
ஆமாம்,
அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு என்ஜாய்மெண்ட்டாக தான் ஒரு இருந்தது.
ஃபர்ஸ்ட் நம்ம செங்கல்பட்டு போயிட்டு அந்த காஞ்சிபுரம் ரூட்ல போனோம்.
ஆமாம்,
வரும்போது ஈசிஆர்ல வந்து சென்னை வந்து வந்துட்டோம்.
சென்னை வந்து பொன்னமலையிலேருந்து இங்கே வந்து சேர்ந்துட்டோம்.
ரொம்ப நாள் கழிச்சு போனதுனால நல்லா தான் இருந்தது. இந்த வெயில் தான் முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
வெயில் தான் ரொம்ப கொடுமை,
ஆனால் வந்து சலிக்காம பார்க்கலான்னு ஆசையா இருந்தது. அன்னைக்கு நைட் வாக்கு தான் செம்மையா என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருந்தது.
ஜூஸு, டின்னர் வாங்கினது, ரொம்ப நேரம் வந்து சுத்திட்டே இருந்தோம் ரோடு.
டே டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் போனாவே ரொம்ப டயர்ட் ஆகிடுது, திரும்ப ரிட்டர்ன் ஆகிடும்.
டயர்டாயிடும்.
எங்கேயுமே போகிறதுக்கு வழி இல்லாமல் தான் இருந்தோம். நைட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது, என்ஜாய் பண்ணோம், சூப்பராக இருந்தது.
ஆமா.
இன்னைக்கு வந்து சிம்பிளாக vegetable rice friends. Carrot, beans, காய்ங்கெல்லாம் மற்றது கூட இருக்குது, நூக்கல் எல்லாமே இருக்குது. நைட்டு தானேன்றதுனால ரெண்டு மட்டும் போட்டாச்சு, கேரட் பீன்ஸ் சரியும் போட்டாச்சு. இதோட நம்ம தக்காளியும் சேர்த்துடலாம். இந்த தக்காளி வந்து சூப்புக்காக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த பக்கம் அப்படியே வெந்துட்டே இருக்கட்டும். சூப்பும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து சூப்பு ரெடி பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து வெங்காயம் போட்டு வச்சிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடவே மறந்துட்டேன், இவர் பேசிகிட்டே இருக்கும். இதில் கொஞ்சம் போட்டுடலாம். இது வந்து மொடவாட்டு கிழங்கு சூப்பு வச்சிட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து கடுகு போட்டு கொஞ்சம் தாளிச்சிட்டு வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். இப்போ வந்து தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா வந்து மேஷ் ஆகட்டும் தக்காளி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வெக்கேஷனுக்கு வந்து எங்கெங்கே போனீங்க, யாரெல்லாம் போனீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த கிழங்கு வந்து கொதிக்க வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ வடிகட்டிக்கலாம்.
கட்டிடுவீங்களா?
வடிகட்டிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்கு பாருங்கள். அதில் இதெல்லாம் வந்து நம்ம ஸ்க்யூஸ் பண்ணி அதுலேருந்து ஜூஸ் எடுக்கணுன்ற இப்போதைக்கு வந்து ஒரு மினிமம் லெவலில் தான் வந்திருக்கு. இதில் தான்
நல்லா வந்து இது குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிட்டேன் பார்த்துங்க.
நல்லா நல்லா வெந்துருச்சு. இது நம்ம வந்து இப்போ
புழிஞ்சு எடுத்துடலாம்.
பிழிஞ்சு எடுக்கணும். மறுபடியும் மறுபடியும் தண்ணி ஊற்றி இதில் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்க்யூஸ் பண்ணியிருக்கோம். இதை மறுபடியும் வடிகட்டலாம்.
அப்படி வச்சுட்டுங்க இப்படி புழிஞ்சு புழிஞ்சு விட்டுடலாம். இப்படி ஓரமாக புழிஞ்சோம்னா நேரத்தை இது போயிடும்.
அதில் என்ன இருக்கு?
இதை வெளியே எடுத்துடலாம்.
இன்னொரு மாதிரி பண்ணலாமா? போதும் அது.
ஒன்றும் இல்லைங்க, போதும். மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா அலசிட்டு நல்லா புழிஞ்சு போட்டுட்டேன். மிளகா பொடி, தனியாத்தூள் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்புக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுட்ருக்கிறேன். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள்.
இது வந்து ஏற்கனவே ஒரு காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டு இருக்குது. வெறும் மிளகுத்தூள் மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டோம்னா போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து மழை பெய்யும் பெய்யும் நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் அப்பப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நேற்றுக்கு மழை பெஞ்சுது. திரும்ப இன்றைக்கி மேகமூட்டமாக இருக்குது. ஆனால் மழை வர மாட்டேங்குது. எப்போ வரும்?
சரியாவே பெய்ய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் சரியாகவே பெய்ய மாட்டேங்குது.
அப்பப்போதான் பெய்கிற மாதிரி இருக்குது. அந்த அனல் இருக்குது.
மறுபடியும் ஹீட் அதிகமாகிடுச்சு.
ஆனால் வந்து நல்லா வெயிலும் காயல, புழுக்கம் இருக்குது.
இன்றைக்கி சுத்தமாக வந்து வெயிலே இல்லை.
ஆனால் புழுக்கமாக இருக்குது.
ஆனால் வந்து பயங்கர புழுக்கமாக இருக்குது. ஹீட் பயங்கரமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் எப்படி மழை எப்படி இருக்குன்றதை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
உப்பு போட்டுடுறேன். நாங்களும் தான் அப்பா வருவியா வருவியான்னு பார்த்துட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஆச்சுன்னா நல்லா இருண்டுட்டு வருது, அப்படி வந்துடும் போல அப்படின்னு நினைப்போம். நல்லா காற்றடிக்கும், அப்படியே ஓடி போயிடும் புஸ்ஸுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. ரைஸ் கடைசியாக சேர்த்துடலாம். சோனா மசூரி யூஸ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே வந்து எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. எல்லாம் வந்து பாருங்கள், சீரக சம்பா மாதிரி நல்லா பொடி பொடியாக இருக்கும். சாப்பாடும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பும் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறங்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பில் வந்து கருவேப்பிலை போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். நல்லா அந்த கருவேப்பிலை சாறும் நல்லா இறங்கிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா இல்லை, அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகு தூள் கொஞ்சம் போட்டுடுறேன். கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நிறுத்த வேண்டியதுதான். வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டும் போட்டாச்சு. அப்படியே மூடி வைக்க வேண்டியதுதான்.
இன்னைக்கு ஃபுல் டே வீடியோ எடுக்கலாம் தான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு சில ஒர்க்கால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.